ஆதி திராவிடர் ஆதி திராவிடர் சமுதாயத்தில் ஒரு பெண்ணை அறிமுகப்படுத்துகிறோம். ஆதி திராவிடர் சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெண் ஐடி ஆர்எம் ஜீரோ ஜீரோ ரெண்டு ஜீரோ ஜீரோ மூணு ரெண்டு ஏழு, அதாவது ஆர்எம் சைபர் சைபர் இரநூறு முந்நூற்றி இருபத்தி ஏழு. சிஎஸ்ஐ, ஆதி திராவிடரில் வந்து சிஎஸ்ஐ. இவங்களுக்கு பத்து மூணு தொண்ணூற்றி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. சிவப்பு நிறம், அஞ்சு புள்ளி ஆறு உயரம். இவங்க மதுரையில் ப்ரைவேட்டில் ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பா வந்து அரசு பணி, அம்மாவும் அரசு பணி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சாத்தூரில் இருக்கிறாங்க, விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிறாங்க. விருதுநகர் மாவட்டத்தில் சாத்தூரில் இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு நல்ல மணமகன் அமைய வாழ்த்துக்கள். இவங்களுடைய விவரம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.